இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஏப்ரல் 11ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 28ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 6ஆம் இடத்துல சந்திரன் குரு பார்வையில் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் காம்ப்ளிகேஷன் கண்டிப்பா கம்மியாகும். அதில் சந்திரன் கேத்துக்கு நேரடியா கிட்டத்தட்ட 5 கிரகங்களுடைய பார்வை 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக எதிரிகள் தொல்லை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தேவையில்லாத ப்ராப்ளம்ஸ், சண்டை, நீயா நானாங்கிற எதிர்க்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனம் தேவை. அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்பி கொடுக்க வேண்டிய நிலைமை, ஒரு ப்ரெஷரை உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல சந்திரனும் கேதுவும் இணைகிறது. அபாரமான ஒரு சக்சஸ், பொருளாதாரத்துல நல்ல ஏற்றம், மன நிம்மதி எல்லாமே இருந்தாலும் குழந்தைகளுடைய ஹெல்த்ல கவனம் காக்கக்கூடிய நாள். அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன மனசுல ஒரு வருத்தம் இருக்கும், அது வெளியே சொல்ல முடியாத வருத்தமா இருக்கும். அதை கூப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் பேசுனீங்கன்னா சரியா போயிடும், அவ்வளவுதான். மற்றபடி பெரிய ஒரு பாதிப்புன்னு சொல்ல முடியாது. மெயினா விநாயகனுக்கு வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய லைஃப்லேயே முக்கியமான ஸ்தானம். குரு பார்வையில் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வீடு, வீட்டில் இருக்கக்கூடிய சந்தோஷம் இதெல்லாமே இருக்கும். ஆனா தாயாருடைய ஹெல்த்ல மட்டும் கண்டிப்பாக கவனம் காக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. உங்க செயல்பாடுகள் எது இருந்தாலும் சரி, ரகசியமாக செய்து முடிக்கும் பொழுது ஏற்றத்தை கொடுக்கும். பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கப்படுது. எருக்கம் பிள்ளையார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வாகனம், புதிய இடம், இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் சில பேருக்கு காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் பொறுமை, குடும்பத்தில் சந்தோஷம், இது எல்லாமே இருக்கும். சின்னதா கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இன்றைய நாள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குபேர கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்கும். ஆனா தள்ளி போய் தடைப்பட்டு நடக்கும். தேவையில்லாத டென்ஷன் மத்தவங்க மூலியமா மத்தவங்களுடைய ப்ரெஷரை நீங்க எடுத்துக்கிற மாதிரியும் ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும். அது உங்களுக்கான ப்ரெஷர் கிடையாது, கூட இருக்கிறவங்களுக்கான ப்ரெஷர்னு நீங்க புரிஞ்சுட்டா போதும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. சூழ்ச்சியில போய் மாட்டிக்க கூடாது, அதை மட்டும் நீங்க பாத்துங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பான். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இரவு நேரத்தில் பயணம், இரவு நேரத்தில் அலைச்சல், இதெல்லாமே இருக்கும். அதுல ஒரு சந்தோஷமும் கலந்த விஷயமாக இருக்கும். அட் the same time பார்த்தீங்கன்னா உங்களுடைய வயிறு சம்பந்தப்பட்ட அஜீரண கோளாறுகள் இன்றைய நாள் கொஞ்சம் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. கவனம் காக்கக்கூடிய நாள். ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய சந்திரன் கேது அபாரமான வெற்றியை கொடுக்கிறார். வேறு மொழி அல்லது வேறு மதத்தின் மூத்த பெண்கள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருப்பார்கள். அவங்க வந்து ஒண்ணு டாக்டரா இருக்கலாம், இல்ல அரசியல்ல இருக்கலாம், இல்ல கவர்மெண்ட்ல இருக்கலாம். இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு பெரிய ஒரு சக்சஸ் இருக்கு. நிறைய செலவுகளும் இன்றைய நாள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் அலைச்சல், தொழிலில் மயக்கம், தொழிலில் முடக்கம், இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்குமோங்கிற ஒரு கவலை எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். ஆனா இந்த மாதிரி நாட்கள்ல அது ஆட்டோமேட்டிக்கா கிளியர் ஆயிடும்னு சொன்னார். தனுசு ராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய மே மாசம் 18ஆம் தேதியிலிருந்து தொழில் சூப்பரா இருக்கும். தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கு. அதனால நீங்க எதிர்பார்க்கறது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு பிராப்தம் ஏற்படுகிறது. முக்கியமான முன்னேற்றங்களுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பா இருக்கும். சில பேர் கால் முட்டி நரம்புகள் மட்டும் வலிக்கும், கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள்.
மகர ராசி இந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய நாள். ஆன்மீகவாதிகளை, சன்னியாசிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மனோதிடம், சங்கல்பம் அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு மேன்மை கொடுக்கக்கூடிய நாளா இருக்கப்படும். அதுலேயும் ரொம்ப முக்கியமா இன்றைய நாள் வந்து அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு போனீங்கன்னா எந்த பாதிப்பும் கிடையாது. சில பேருக்கு மட்டும் இந்த கழிவுகள் போகக்கூடிய பாதைகள்ல சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவயிறு உஷ்ணம் நாலு விஷயங்கள்லாம் சில பிரச்சனைகளை கொடுக்கும். கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், மூத்த பெண்களுடைய ஹெல்த்தில் கவனமா இருக்கணும். இரவு நேரத்தில் பயணத்தை ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள். சாப்பாடு, உணவு, தேவையில்லாத கடன், இந்த மாதிரி விஷயங்களை பத்தி ப்ரெஷர் எடுத்துப்பீங்க. அதை மட்டும் பாருங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபத்திரங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில பேருக்கு அந்த மனைவி மூலியமாக, கணவர் மூலியமான ஹெல்த் இஷ்யூஸ்க்கான பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு நடக்கும். அது உங்களுக்கு லைட்டா டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி பாஷை இந்த மாதிரி பேசக்கூடிய நபர்கள் மூலியமா நமக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம், ஆனந்தம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அற்புதமா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். அனந்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.